அனைவருக்கும் வணக்கம். ஒரு வழியாக எல்லாரும் மிக ஆவலுடன் எதிர்பார்த்த பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நேற்றோடு முடிவடைந்து விட்டது. நாளை மறுதினம் 14ஆம் தேதி அதற்கான முடிவுகள் வெளிவரப் போகிறது. இப்ப எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது, அதாவது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு. அதுல பெரும்பாலும் NDA தான் ஜெயிக்கும். அதாவது நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சியும் பாஜகவும் சேர்ந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க இல்லையா, அவங்க தாங்க ஜெயிப்பாங்க. 129 தொகுதிகள்ல இருந்து 140 தொகுதிகள் வரைக்கும் அவங்க ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. மொத்தம் 243 கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிடுவாங்கப்பா, மீண்டும் நிதிஷ்குமார் தான் வரப்போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் ஒருமித்த குரல்ல எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. இருந்தாலும் இன்னும் நிறைய பேர் வந்து அப்படிலாம் கிடையாதுங்க, இதெல்லாம் சும்மா பிக்சடுங்க, ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, அப்படி வராது, நெக் டு நெக் தான் வரப்போகுது பாருங்க, அப்படி இல்லையா காங்கிரஸ் கூட்டணி இருக்குது இல்ல, அதாங்க அது ஆர்ஜேடி, இவரு தேஜஸ்வி யாதவ், காங்கிரஸ், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க, ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க இல்லையா, என்னது மகாகத் பந்தன், MGB, இந்த கூட்டணி தான் ஜெயிக்க போது பாருங்க அப்படின்ட்டுலாம் ஆர்கியூமெண்ட் போயிட்டு இருக்குது. ஏதோ இருந்தாலும் இன்னும் 48 மணி நேரத்துல தெரிஞ்சிடும். ரைட்டு, இதை சொல்ல ஆரம்பிக்கும் போது நீ ஒண்ணு சொன்னியே, என்னது எல்லாரும் மிக ஆவலுடன் எதிர்பார்த்தன்ட்டு. யாரா எதிர்பார்த்தாங்க? ஆமா, உங்ககிட்ட இந்த டீட்டெயில்லாம் யாரா கேட்டா நம்பூர் கதையை பேசுறா அப்படின்னு சொல்லி நம்முடைய நண்பர்கள் நிறைய பேர் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருங்க, அது ஒரு காரணமா தான் சொன்னேன். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு கொஞ்ச நாளா பில்டப் ரொம்ப ஓவரா இருக்குது. எதையாச்சும் நம்ம கேட்டா போதும் யாருக்கிட்டனா, ஏங்க இந்த இடி ஈடின்னு சொல்லி ஓவரா பில்டப் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, ஆனா ஒன்னும் காணோம் என்ன அப்படின்னா, பீகார் எலெக்ஷன் முடியட்டும். ஓஹோ, எங்கங்க எதிரில் கூட்டணி எல்லாம் ஒன்றும் சரியா அமையாம இருக்குது, எல்லாம் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இருக்குது, ஒரு கிளாரிட்டியே இல்லாம இருக்குது, இது எப்பங்க இதெல்லாம் சரியாகும்? பீகார் எலெக்ஷன் முடியட்டும். இல்லைங்க பாருங்க, இன்னுமே ஒரு பெருசா சிங்க் ஆகாத மாதிரி ஒரு இது போயிட்டு இருக்குது. அண்ணாமலை அவர்கள் அவருக்கு சில அதிருப்திகள் இருக்குது, எல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. தினகரன் ஒரு பக்கம் கச்சமச்சன்னு பேசிட்டு இருக்கிறாரு, இந்த பக்கம் பன்னீர்செல்வம் ஒரு பக்கம் குடைச்சல் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் எப்பங்க ஒரு மாதிரி செட் ஆகி பீகார் எலெக்ஷன் முடியட்டும். எதை கேட்டாலும் ஏதோ 4 அமைச்சர் உள்ள போயிருவாங்க, அது முக்கியமான குடும்பத்துல இருந்தே கைது நடக்கும் அப்படின்லாம் சொல்றீங்க, பீகார் எலெக்ஷன் முடியட்டும் அப்படின்ட்டு ஓவர் பில்டப்பா இருந்ததுனாலதான் இது எப்படா முடியும்னு நமக்கே ஒரு மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு தாட்டுகள். அந்த அடிப்படையில தான் அது முடிஞ்சிருச்சு. நாளை மறுதினம் அதுக்கான தேர்தல் முடிவுகள் வரப்போகிறது அப்படின்ற செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். சரி, அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அதாவது அந்த தேர்தலில் bjp ஜெயிச்சா உற்சாகமாக தமிழ்நாட்டை நோக்கி குறிவைப்பார்கள். ஒருவேளை அந்த தேர்தலில் bjp தோத்தா உக்கிரமாக தமிழ்நாட்டை நோக்கி குறிவைப்பார்கள். என்னய்யா ரெண்டுல எது நடந்தாயா திமுக பிளஸ், ரெண்டுல எது நடந்தாலும் திமுக மைனஸ் தாண்டா அப்படிங்கிறாங்க. சரி, ஒருவேளை காங்கிரஸ் ஜெயிச்சா கான்பிடன்ட் அதிகமாயிரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திமுக கழட்டி விட்டு இங்க தவெக கூட போலாமா அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டிவ்ல அவங்க இறங்க ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. காங்கிரஸ் தோக்கணும்னு சொல்லி தான் திமுக மனசுக்குள்ள வேண்டிட்டு இருக்குது. என்னதான் அங்க போய் லைட்டா பிரச்சாரம்லாம் கூட நம்மால பண்ணிட்டு வந்தாலும் கூட கொஞ்சம் பேச்சு கொஞ்சம் அதிகமாயிரும், வாய்ஸ் டோன் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிரும். அதனால தோத்துட்டு வந்தாங்கன்னா தான் நம்ம சொல்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இங்கேயும் நினைக்கிற மாதிரி ஒரு பேச்சு ஊடுருவுது.
இது எல்லாமே இருந்ததுனால தான் இந்த பீகார் எலெக்ஷன் சீக்கிரம் முடியட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. அது முடிஞ்சிருச்சு. அதுதான் அப்டேட், வேற ஒன்றும் இல்லை. ரைட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி சமூக ஊடகங்கள்ல நேத்துல இருந்து அப்படியே பரபரப்பாக பரவிட்டு இருக்குது. என்னது, அமைச்சர் கே நேரு இருக்காரு இல்லையா, அவருடைய மகன் அருண் நேரு, பெரம்பலூர் எம்பி, அவர் ஒரு பகுதிக்கு வராரு. அவருடைய அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில ஏதோ சில நலத்திட்ட விஷயங்களை வந்து திறந்து வைக்கிறதுக்காக வராரு. அங்க பெண்கள் அவரை சூழ்ந்து கொண்டு மிக கடுமையான வாக்குவாதம், மிக கடுமையான கோஷங்கள், ஏன்னா தண்ணி பிரச்சனை, அடிப்படை வசதிகள் எதுவுமே செஞ்சு தரல அப்படின்னு சொல்லி வச்சு செய்ய செய்யின்னு செஞ்சுட்டாங்க. கடைசியில அவங்கள சமாளிக்க முடியாம ஒரு மாதிரி கார்ல ஏறி அவர் ஓடிட்டாப்ல. அதுக்கப்புறம் அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஒரு மாதிரி அந்த போலீஸ் அவங்கெல்லாம் அவங்கள சமாதானப்படுத்த பார்க்க, அதுல வந்து சில பெண்கள் துணிச்சலாக கேள்வி கேட்ட உடனே மொபைல் எடுத்து அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன வீடியோ எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி மறுபடியும் அந்த பெண்கள்லாம் கேட்டாங்கன்ட்டு ஒரு செய்திங்க. இது எப்ப நேத்து நடந்ததா அப்படின்னு பார்த்தா இல்ல, சில தினங்களுக்கு முன்பாக நடந்த செய்தி. ஆனா நேத்து மறுபடியும் பயங்கர வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. சரி ரைட்டு, சில தினங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவம் ஏன் நேற்று மிகவும் வைரலாக பரவ வேண்டும் என்றால், அதற்கு முன்னாடி நேற்று முன்தினம் மாலை வேறு ஒரு புகைப்படம் வைரலாக பரவியது. அது என்னன்னா, திருப்பதி கோயிலுக்கு அமைச்சர் கே நேரு அவர்கள் 44 லட்சம் நன்கொடையாக கொடுத்திருக்கிறார், உண்டியல்ல போட்டிருக்கிறாரு. அது வந்து அவங்களே அவங்களுடைய டிஜிட்டல் போர்டில் போட்டாங்க. அதை போட்டோ எடுத்து சமூக ஊடகங்கள்லாம் பயங்கரமா பரப்ப 44 லட்சம் கொண்டு போயிட்டு கோயில்ல இவரு காணிக்கையா போடுறாரு. எது இவர் கல்ல கஷ்டப்பட்டு கல்லு தூக்கி மண்ணு தூக்கி சம்பாரிச்ச பணமா? கல்லு தூக்கி மண்ணு தூக்கினா வந்து தூக்குறாங்க தான் திமுகவிலையும். பட் நான் அதை பத்தி சொல்லலை, உழைச்சி மூட்டை தூக்கி சம்பாதிக்கிறாங்களா அதை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். ஆமா, அது அதாவது கல்லு மண்ணு அப்படிங்கறத தனித்தனியா மூட்டையில வச்சு தூக்கிட்டு இருப்பாங்க, நாங்க அப்படியே மலையோட தூக்கிடுவோம், அவ்வளவுதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லி திமுக காரங்க இந்த இடத்துல ஆர்கியூ பண்ணலாம். விடுங்க விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. அப்படி மொத்தத்துல அது என்ன உழைச்சி சம்பாதிச்ச பணமா அதை கொண்டு போயிட்டு கோயிலுக்கு வந்து காணிக்கையா கொடுக்கணுமா? அது கோயிலோ சர்ச்சோ எதுவோ இருந்தாலும் என்னங்க, இப்ப அதை கொடுக்கறது முக்கியமா? இல்ல ஒருவேளை உங்களுக்கு உண்மையிலேயே நல்ல எண்ணங்கள் இருந்தா அந்த 44 லட்சத்துல பாருங்க, இந்த மாதிரி வந்து மக்கள் கஷ்டப்பட்டு உங்களை வர உங்க தொகுதியில உங்களை கேள்வி கேட்டு உங்களை அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்களே, அதுல ஒரு 10 கிராமத்துக்கு அல்லது 10 தெருவுக்கு நீங்க அவங்க கேட்கிற பிரச்சனைகள் எல்லாம் சரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது உங்க சொந்த பணமாவே இருந்தாலும் கூட எந்த அளவு உங்களுக்கு மரியாதை கிடைச்சிருக்கும் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருக்குது. மறுபடியும் சொல்றேங்க, கோயிலுக்கோ அல்லது மற்ற சர்ச்சுகளுக்கோ எங்கேயும் வந்து நன்கொடை கொடுக்கறதுக்கு எதிரானவன் நான் இல்லை. இப்படிலாம் விமர்சனம் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற செய்தியை நான் சொல்றேன். அது போக கொஞ்ச நாளாவே இறை பக்தி அப்படிங்கிறது கே நேரு அவர்களுக்கு ரொம்ப உச்சத்தை அடைந்து விட்டது. ஆமா, இதுக்கு முன்னாடிலாம் வந்து பொதுவா திமுகவை சார்ந்தவர்கள் அவருடைய பக்தியை ஒண்ணு ஐயா ஸ்டாலின் அவர்கள் மற்றும் அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் முன்னாடி பயங்கரமா அவருடைய பக்தியை காட்டுவார்கள். சேகர்பாபு அவர்கள்லாம் உதயநிதி ஸ்டாலின் கிட்டே கூட காட்டுவார் அவருடைய பக்தியை.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை விட்டு ஐயா கருணாநிதி அவர்களுடைய சமாதியில் போனாங்கன்னா அவங்களுடைய பக்தியை காட்டுவார்கள். பார்த்துருக்கோம் நம்ம இல்லையா? அதுல பக்தி கொஞ்சம் முத்தி போய் நம்ம ஏவா வேலு அவர்கள் பண்ண அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இவர் வந்து லிட்ரலி கோயில்களுக்கு தன்னுடைய பக்தியை காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. சட்ட சிக்கல்களை தீர்க்கும் சட்டநாதர் ஆலயம், அங்க போயிட்டு வந்து மனமுருகி வேண்டுதல். அதுக்கப்புறம் திருப்பதி கோயிலுக்கு 44 லட்சம் நன்கொடை. ஏன் பண்றாரு அப்படின்னா எல்லாமே அந்த ஒரு எஃப்ஐஆர் போட்டு போறாங்க அப்படிங்கிற அந்த பதட்டத்துல தான்டா கிட்டத்தட்ட நெருங்கிட்டு இருக்குது. ரொம்ப நாள்லாம் இதை போடாமையே தக்க வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. 888 கோடின்னு சொல்றாங்க. அந்த 888 கோடி ஊழல் அப்படிங்கிறதுக்கு அதாவது ஈடி உள்ள வர்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. சார் எஃப்ஐஆர் போட்டீங்களா சார், நாங்க வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அட இருங்க போட்டுறாங்க அப்படின்னா சீக்கிரம் போடுங்க சார், நமக்கு 1008 சோழி கிடக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எஃப்ஐஆர் போடாம நம்மளும் இழுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா ரொம்ப நாள் இழுக்க முடியாது. ஏன்னா இது அடுத்து நீதிமன்றத்துக்கு போவோம், உயர் நீதிமன்றத்துக்கு போயிட்டு அங்க போய் ஆர்கியூ பண்ணுவாங்க. முதல் தகவல் அறிக்கை தானுங்க, அட உன் மோதிர கையால லேசா ஒரு குத்து குத்தி விட்டு போ அப்படிங்கிற மாதிரி, அட ஒரு எஃப்ஐஆர் தானே அப்படி சும்மா போட்டு விட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பின்னாடியே ஈடியும் வந்துடும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் மனசுல வச்சுதான் பாவம் போயிட்டு சட்டநாதர் ஆலயத்துல சட்ட சிக்கல்களை தீர்க்க வேண்டி மனமுருகி வேண்டுதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார். இப்படி KN Nehru அவர்களுடைய ட்ராக் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. ரொம்ப மனவேதனையில் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தலைமை குடும்பம் அவர்களை கைவிட்டு விட்டது, அவர்களுக்காக பெரிதாக துணை நிற்கவில்லை அப்படின்ற மாதிரிலாம். சரி பார்ப்போம், அவரு ரோசக்காரரு கோவக்காரரு என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறதெல்லாம் ரைட். இது ஒரு பக்கம் இருக்க, நேற்று இன்னொரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆச்சுங்க. அது மருத்துவர் எழிலன், திமுகவுடைய 1000 விளக்கு தொகுதி MLA, அவர் பேசின ஒரு வீடியோ. அந்த வீடியோவை நீங்க பாத்துருங்க.
என்ன காலகட்டத்தில் இருக்கோம்னா, நான் இளைஞர்கள் பார்த்து கேட்கிறேன், நம்ம வந்து ஒரே ஒரு அறுவரையோட தற்குறிகள் தற்குறிகள் சொல்லிட்டு ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின இளைஞர்களை நம்ம விமர்சனம் செஞ்சுட்டு இருக்கோம். அது தவறான அப்ரோச். நம்ம அவங்க கிட்ட பேசல, நம்ம கிட்ட பேசாம போறது நம்மளோட தப்பு. நம்மளோட கல்லூரி ஆசிரியர்கள் பேசல, நம்மளோட பள்ளிக்கூட ஆசிரியர்கள் சமூக நீதி அரசு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல, நம்ம பேசல. ஏன்னா அவன் மொழி நமக்கு தெரியல. நம்ம உரையாட ஆரம்பித்தோம்னா அவனை கன்வின்ஸ் பண்ணலாம், பேசலாம். அந்த தலைமைகள் ஒரு ஒரு சுயநல போக போறாங்க. ஆனா அங்க இருக்க பசங்க ரசிகர் கூட்டம் தான். அந்த ரசிகர் கூட்டத்துக்கு உரையாட தொடங்க வேண்டும் தோழர்களே. அவங்க விமர்சனம் பண்ணக்கூடாது. நம்மளே என்ன பண்றோம்னா ஒரு வெறுப்புணர்ச்சியை நீங்க கொண்டு இருக்கீங்க. அவங்க சங்கிகள் கிடையாது, அவங்க சங்கிகள் கிடையாது. அவங்களோட பேச தொடர ஆரம்பிக்கணும்ன்ற நான். இங்க இருக்க இளம் பேச்சாளர்களுக்கு உங்களுக்கு அது பொறுப்பு இருக்கு. 200 இளம் பேச்சாளர்களே உங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கு. அதுக்கு தான் இளைஞரணி செயலாளர் சொல்றாரு, போய் பேசுங்க, தமிழ்நாட்டோட உண்மையோட சமூக நீதி வரலாறு போய் பேசுங்க, அவங்க ஜென்செட் மொழியில பேசுங்க. எங்க பெருசுங்களுக்கு அது பேச தெரியாதுன்னு உங்களை தயார்படுத்திருக்காரு. அப்ப நீங்க போய் என்கேஜ் பண்ணுங்க, அடிபடுவான், உண்மை நிலவரம் புரியும், வறுமை அவனுக்கு தெரியும், போலியான தலைவரை பத்தி உணர்வான். அவனை கைப்பற்றுங்க. அவன் நம்ம பசங்க.
இங்க இருக்க சோசியல் மீடியால கொடா சண்டையில தற்கொலைகள் தற்கொலைகள் தற்கொலை அவமானப்படுத்தாதீங்க, அவங்கள கோபப்படுத்தாதீங்க.
வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படி பேசியிருக்காரு? நல்லா பேசியிருக்காருன்னு நினைக்கிறீங்களா? என்ன உங்களுடைய முதல் கட்ட கருத்து என்ன அப்படின்றத அப்படியே கமெண்ட்ல கடகடன்னு டைப் பண்ணுங்க. நல்லா பேசியிருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சென்சிபிளா பேசியிருக்காரு இல்லையா? இப்போ தவெக அப்படிங்கிறது உண்மையிலேயே மாபெரும் இளைஞர் படை கொண்ட கட்சி. இன்னும் வாக்கு செலுத்தக்கூடிய வயது எட்டாதவர்கள் உட்பட கிட்டத்தட்ட ஒரு 10-12 வயசு விவரம் தெரிய லேசா ஆரம்பிக்கிற வயசுல இருந்து பாத்தீங்கன்னா இளைஞர் படை அப்படிங்கிறது 30-35 வயசு வரைக்கும் இப்ப இருக்கிற கட்சிகள்லயே அதிகமாக தன்னகத்தை வச்சிருக்கிற கட்சி தமிழக வெற்றி கழகம். அப்படி இருக்கக்கூடிய அந்த கட்சியை, அந்த கட்சியில இருக்கக்கூடிய இளைஞர்களை அவ்வளவு சிறுமைப்படுத்தி, அவ்வளவு மட்டப்படுத்தி, கேவலப்படுத்தி, தற்கூரிங்க, அவங்க இவங்க, பைத்தியங்க, சைக்கோங்க, அணிலுங்க, என்னென்ன வார்த்தை தான் அப்படின்றதெல்லாம் இல்லை, அந்தந்த வார்த்தைகளை வச்சு வண்ட வண்டையா அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க எதிர்கட்சிகள், திமுகவை சார்ந்தவர்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு கட்சி, இதுக்கு முன்னாடி நான் சப்போர்ட்டா பேசிட்டு இருந்த ஒரு கட்சி, அந்த கட்சியை சார்ந்தவர்களும். இந்த அப்ரோச் சரியா அப்படிங்கிற கேள்வி எனக்கு ஆரம்பத்துல இருந்து இருந்துட்டு இருந்துச்சு. அதை தான் நான் பல சூழல்கள்ல பதிவு பண்ணேன். பட் எல்லாருமே அதை வெவ்வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க. இல்லை இது தவெகவுக்கு ஆதரவான பதிவு அல்லது எங்களுக்கு எதிரான பதிவு அப்படின்ற மாதிரிலாம் கூட. ஆனா ரொம்ப பிகினிங்ல இருந்தே ரொம்ப டீப்பா அப்சர்வ் பண்றவங்களுக்கு தெரியும் நம்ம சேனல்ல, யோ இவர் சொன்ன அந்த கருத்து தான். எப்படி பார்த்தாலும் அவங்க நம்ம பசங்கய்யா. இன்னும் சொல்ல போனா போன தேர்தல்கள்ல நமக்கு ஓட்டு போட்ட பசங்களே அதுல நிறைய பேர் இருப்பாங்க. அப்படின்னும் போது அவங்கள திடீர்னு இன்னைக்கு இப்படி சிறுமைப்படுத்தி கேவலப்படுத்த வேண்டியது என்ன இருக்குது? முடிஞ்சா எஜுகேட் பண்ணலாம். யாரு வேணா அந்த உரிமை இருக்குது இல்ல? பிஜேபினாலும் சரி, காங்கிரஸ்னாலும் சரி, தமிழ் தேசியமா இருந்தாலும் சரி, திராவிடம் திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இல்லப்பா நாங்க தான் பெட்டரு, நாங்க தான் இவ்வளவு பண்ணியிருக்கிறோம், எங்க சித்தாந்தம் தான் நல்ல சித்தாந்தம், எங்க கொள்கை தான் நல்ல கொள்கை அப்படின்னு சொல்லி அவங்களோட விவாதிக்கலாம், அவங்களோட வந்து பாத்தீங்கன்னா கருத்தியல் ரீதியான பேச்சுவார்த்தை நடத்தலாம், அவங்கள கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணலாம், நட்பு ரீதியாக அவங்கள அணுகலாம். ஏன்னா அவங்க எங்கேயோ திடீர்னு இப்ப 2024 விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச பிறகு, 23ல நினைக்கிறேன், கட்சி ஆரம்பிச்ச பிறகு வானத்திலிருந்து அப்படியே வந்து குதிச்சவங்க கிடையாது. நம்மளோட இருந்த நம்ம பிள்ளைங்க தான். அவங்களுடைய பேரண்ட்ஸ் யாரு? எல்லாம் இந்த கட்சிகளுக்கு ஓட்டு போட்டவங்க தான். திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ நாம் தமிழருக்கோ இதுக்கெல்லாம் ஓட்டு போட்டவங்க தான் அவங்களுடைய பேரண்ட்ஸ் இருப்பாங்க. அப்படின்னும் போது அவங்களுடைய பிள்ளைங்க தானே, உங்களால் வளர்க்கப்பட்ட தலைமுறையுடைய அடுத்த தலைமுறை தானே. அப்போ அவங்க தற்குறியா இருக்காங்க, அவங்களுக்கு அறிவே இல்லை, அவங்க முட்டாளா இருக்காங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவங்க ஒரு காட்டு மிராண்டி கூட்டம் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா, 75 வருஷம் ஆட்சி பண்ணது யாரு? உங்களுடைய ஆட்சி, உங்களுடைய கல்வி முறை, உங்களுடைய தலைவர்கள், இதை பார்த்து தானே வளர்ந்த சமூகம் இது. அப்படின்னும் போது எப்படி அவங்க இப்படி உருவாயிட்டாங்கன்னு அடுத்த கேள்வி வரும். எல்லாமே முழுக்க முழுக்க மீண்டும் திராவிடத்தால் தான் வாழ்ந்தோம், ஈவேராவால் தான் வாழ்ந்தோம், நாங்கள் வந்து நாகரிகம் அடைந்தோம்னு சொல்றதும் நீங்க தான். ஆனா இத்தனை ஆண்டு கால நீங்க சொல்ற அந்த ஈவேராவுடைய மண்ணுல எல்லாம் பூரா சைக்கோவா இருக்காங்க, எல்லாம் பூரா தற்குறிகளா இருக்காங்க, சுத்தமா அரசியலே தெரியலீங்க, பைத்தியங்க அப்படின்னு பேசுறது நீங்க தான். இது என்ன முரண் அப்படின்ற கேள்வி வந்துட்டே தான் இருந்துச்சு. அந்த கேள்வியை இன்னைக்கு திமுகவுடைய ஒரு எம்எல்ஏ அவருடைய இளைஞர்கள் மத்தியில, அவங்க கட்சியில இருக்கக்கூடிய ஆட்கள் மத்தியிலேயே பேசிட்டாருங்க மேடையில வச்சு.
நல்லா பேசியிருக்காரு. அவருடைய கருத்துக்கு நான் வரவேற்கிறேன். ஆனா எழிலன் அவர்கள்கிட்ட இன்னொரு இடத்துல நான் முரண்படுறேன். திமுகவால அது முடியுமா? இப்ப நீங்க சொல்றீங்க இப்படி வந்து அவங்கள தற்கூரின்னு சொல்லி அவங்களை இழிவுபடுத்தாத, அவங்க கிட்ட வந்து சமூக நீதி அரசியல்லாம் என்னன்னு சொல்லு, நம்முடைய மொழிப்போர் வரலாற்றை எடுத்து சொல்லு, நம்முடைய ஆட்சிகள்ல கொண்டு வந்த டெவலப்மெண்ட்ஸை பத்தி சொல்லு, இதை சொல்லு, அதை சொல்லு, அவனை புரிய வைய அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. சொல்ல ஒண்ணுன்னா கேட்பான், சமூக நீதி சரிங்க, மொழிப்போர் சரிங்க, இப்படி பண்ண தெரியுமா 80ல சரிங்க, 70ல சரிங்க, 90ல சரிங்க, 2000ல சரிங்க கேட்பாங்க. சரி எல்லாம் சரிங்க, இப்ப யாருக்குங்க ஓட்டு போடணும் அப்படின்னா இவர் தான், இவர் தான் சேப்பாக்கம் சேகு வேற. இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டா வரணும்னா உங்க தலைவரை நீங்க விட்டுட்டு இவருக்கு ஓட்டு போட்டுருங்க அப்படின்ட்டு நீங்க முடிச்சீங்கன்னா அப்புறம் எங்கிருந்து அவன் கன்வின்ஸ் ஆவான் ஆடா அப்படின்னு அவன் மறுபடியும் கடுப்பாயிருவாங்க. அப்போ அடிப்படையில அங்க இருக்கிற பிரச்சனை திமுகவுல அந்த ஒரு குடும்பத்தை தாண்டி வேற யாருமே தலைமை பதவிக்கே வர முடியாதுன்ற ஒரு மாபெரும் சிக்கல்ல சிக்கிட்டு இருக்கிறீங்களே. இதுல வேற இவர் நம்ம அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தமிழரா பிறந்துட்டு அசிங்கப்படுத்துறாரு தமிழர்கள் எல்லாரையும். என்னது, ராஜராஜ சோழன் ஐயா ஸ்டாலின், ராஜேந்திர சோழன் ஐயா உதயநிதி அப்படின்னா கடைசியில் இந்த ராஜேந்திர சோழனுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு வந்து நிப்பீங்க. நீங்க எல்லா கதையும் பேசி, உலகத்தில் இல்லாத தத்துவத்தெல்லாம் பேசி, மார்க்ஸ், காரல் மார்க்ஸ்ல இருந்து ஈவேரால இருந்து அம்பேத்கர்ல இருந்து எல்லாத்தையும் பேசி சுத்தி வளைச்சி கடைசியில இங்க வந்து நிப்பீங்க. அப்புறம் அவன் கடுப்பாவான ஆக மாட்டானா? அதனால திமுகவுக்கு அந்த கன்வின்ஸ் பண்ற தகுதி இதுக்கு மேல இருக்குதா அப்படின்னா இல்லை. அது இல்லைன்னு அவங்களுக்கே தெரிஞ்சதுனாலதான் அபியூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஆபாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி நடிகை த்ரிஷா அவர்கள் ஒரு செல்ஃபி, மருத்துவர் எழிலன் அவர்களுக்காக சொல்றேன், அவர் ரொம்ப சரியா பேசியிருந்தாரு, அதுக்காக நான் சொல்றேன். அதாவது மெச்சூர்டா அவங்கள மாத்துங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா, அதுக்கு முதல்ல நம்ம கூட இருக்கிறவங்க மெச்சூர்டா இருக்கணுமே. நம்ம கூட இருக்கிறதே செல்றீங்களா இருந்தா எப்படி வேலைக்கு ஆகும்? அவங்க அவங்களுடைய வீட்டுல ஒரு செல்ஃபி எடுத்து அவங்களுடைய சமூக ஊடகங்கள்ல போடுறாங்க. அந்த சமூக ஊடகத்துல ஒரு போட்டோ வருது. அந்த போட்டோவை உடனடியா எடுத்து உடன்பிறப்புகள் சைட்ல இருக்கிற ஆளுங்க என்ன பண்றாங்க, அந்த வீட்டுல ஒரு ரூமு, அந்த பின்னணியில அவங்க எடுத்த செல்ஃபில பின்னணியில ஒரு ரூமு, அந்த ரூம்ல ஒரு கட்டில, அந்த கட்டிலுடைய மூலையில பாத்தீங்கன்னா தவெக கொடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இப்ப இருக்கிற டெக்னாலஜியை பயன்படுத்தி எடிட் பண்ணி இதை போட்டுக்கிட்டு பரப்பு பரப்புன்னு பரப்பிட்டு இருக்கிறாங்க. நீங்க சொன்ன அந்த சமூக நீதி கொள்கை, பெரியாரிய கொள்கை, கொள்கை கொள்கை இதெல்லாம் இருக்குது இல்லையா, இது எல்லாத்தையும் கொண்டு போய் அந்த மூலையில வச்சிருக்காங்க. திரிஷா அவர்களுடைய வீட்டுடைய மூலையில கொண்டு போய் நம்ம உடன்பிறப்புகள் வச்சுட்டு குத்த வச்சு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. எப்படி அவங்க அப்புறம் அந்த பசங்க உங்களோட வந்து கருத்தியல் ரீதியான ஒரு விவாதத்துக்குள்ளேயோ அல்லது ஒரு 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 கலந்துரையாடலுக்குள்ளேயோ எப்படி வருவாங்க? பதிலுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? உங்களுக்கு டெக்னாலஜி தெரியும் தான் ஓரளவுக்கு, ஆனா அவங்க அதுலயே வாழ்றவங்க. இந்த ஜென்ரேஷன் செஞ்சு விட்டாங்க, செஞ்சு செதற விட்டாங்க.
போட்டாரு பாருங்க கருணாநிதி அவர்கள் டான்ஸ் Thalapathy kacheri பாட்டுக்கு. எத்தனை வருஷன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை வருஷன்? ஒன்னொன்னு ஒன்னொன்னு பல லட்சங்கள், பல லட்சக்கணக்கான பேர்ட்ட கொண்டு போய் சேர்க்கறாங்க. இப்போ அவங்கள, அவங்களுடைய தலைவரை, அவங்க நேசிக்கக்கூடிய தலைவரை நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா ஆபாச தாக்குதலும் சில்லறத்தனமான தாக்குதலையும் ஈடுபடுறீங்க. ஏதோ ஃபேக் ஐடிகள் பண்ணுதானா உங்க கட்சியை சார்ந்த அமைச்சர்களே அதை பண்றாங்க. மேடையில பேசும்போது பண்ணிருக்காங்களா இல்லையா? என்ன சொன்னாங்க? டிவிக்கேனா என்ன, T for, V for, K for அப்படின்ட்டு ஒரு மேடையில சொல்ல சொல்ல கீழே இருக்கிற உடன்பிறப்புகள்லாம் T for Trisha, K for Keerthy, V for விஜய்னு சொல்லிட்டு இந்த அரசியல் தானே நீங்க பண்றீங்க. அவ்வளவுதானே நமக்கு வருது. இன்னைக்கு இருக்கிற ஸ்டேஜுக்கு நமக்கு இம்பிட்டு தான் வருது. அப்படின்னும் போது பதிலுக்கு அவங்க என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, உங்களுடைய பூர்வீகத்தை தோண்டி எடுத்து புழக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அப்படி பண்ண உடனே போலீஸ் போலீஸ், நாங்க புண்பட்டுட்டோம், நாங்க காயப்பட்டுட்டோம், எங்களுக்கு அங்க வலிக்குது, இங்க குத்துது, அந்த இடத்துல குடையுது, சில நேரம் சுருக்கு சுருக்குன்னு இருக்குது, சில நேரம் கடுகடுன்னு இருக்குது, சில நேரம் கண்ணு இருட்டிட்டு வருது, லாரியோட ரெட்டை சக்கரத்துக்கு நடுவுல சுண்டலி மாட்டின மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் புலம்புனா என்ன நியாயம்? நியாயம் இல்ல. எத்தனை பேர் மேல வழக்கு போட முடியும்? கருணாநிதி அவர்கள் சிரிச்சுக்கிட்டே டான்ஸ் ஆடுற மாதிரி அவங்க எடிட் பண்ணி போட்டாங்க. இதுக்கு என்னன்னு வழக்கு போடுவேன்? எங்க தலைவரை சிரிச்ச மேனிக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி போட்டாங்க அப்படின்ட்டு வழக்கு போடுவியா? அதுக்கு என்ன ஆர்குமெண்ட் எடுத்து வைக்க முடியும் அதுக்கு? ஏப்பா கைது பண்ண நேரத்திலும் பயமே இல்லாம சிரிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடினாருன்ற நல்ல எண்ணத்துல தாங்க நாங்க போட்டோம். ஆனா இவங்க பாருங்க இப்படி பண்ணிட்டாங்க, அதை போய் ஒரு குற்றம்னு சொல்றாங்கன்னு சொல்லி இவங்க திருப்பி விட்டுருவாங்க. அப்போ நீ ஒரு டேமேஜை பர்சனலா பண்ணணும் அப்படின்னு சொல்லி சின்னதா இப்படி தூக்கி போட்டீங்கன்னா பதிலுக்கு உன்னோட 100 மடங்கு வேகமா அவன் பண்ணி, 100 மடங்கு கிரியேட்டிவா அவன் பண்ணி, உன்னை விட 100 மடங்கு ரீச்சையும் அவன் பண்ணி விட்டுறான். அப்புறம் என்ன பண்றது? இப்ப இப்படி நீங்க முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் மீது தனி மனித தாக்குதல், இந்த மாதிரி நடிகைகளை வச்சு பேசுறது, அல்லது வந்து அவங்களை தற்குறின்னு சொல்றது, இப்படிலாம் பண்ண பண்ண என்ன ஆகும்? என்ன ஆகும்னா தவெக மேல சிம்பத்தி தான் அதிகமாகும். விஜய் அவர்கள் மேல சிம்பத்தி தான் அதிகமாகும். என்னடா இந்த திமுகவுக்கு இதே வேலை, விஜயகாந்த் அவர்களையும் இப்படிதான் அசிங்கப்படுத்தினாங்க. அவர் மது பாட்டில், பல லட்சங்கள் மதிப்புள்ள மது பாட்டிலை தன்னுடைய அந்த கருப்பு பைக்குள் வைத்துக் கொண்டு அப்படிக்கா இப்படிக்கா போனார். அந்த பாட்டில் அந்த அந்த பைக்குள் என்ன இருந்தது அப்படின்லாம் நீங்க ஆய்வு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் நேரடியாக என்ன யோசிப்பாங்க? விஜயகாந்த் இப்படிதான்டா பண்ணி இவங்க முடிச்சு விட்டாங்க, இதே தானே இவங்களுக்கும் பண்றாங்க, அப்ப இவங்க எவ்வளவு மோசமானவங்க அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் மேல சிம்பத்தி வரும்ல, அந்த சிம்பத்திக்குரிய வழிதான் நீங்க வகுக்கிறீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஒருவேளை உடன்பிறப்புகள் அதுக்கு இன்னும் அட்வான்ஸா யோசிக்கலாம். அப்படி இல்லை, நாங்க வந்து இப்படி பண்றோமா, பர்சனல் அட்டாக் பண்றோமா, அப்ப விஜய் மேல சிம்பத்தி வருது நீ சொல்ற, பதிலுக்கு விஜய் ஃபேன்ஸ் எங்களை இன்னும் 4 மடங்கு தூக்கி போட்டு திங்கு திங்குன்னு மிதிக்கிறாங்கல்ல, அதை ஊரெல்லாம் பாக்குது இல்ல, எங்க தலைவர்களை வந்து அவங்க தூக்கி போட்டு வச்சு செய்யறது, ட்ரோல் பண்றது அப்படின்ட்டு. அதை பார்க்கும்போது எங்க மேல சிம்பத்தி வராதா, அதுக்காக தான்டா இது அப்படின்ற மாதிரி கூட உடன்பிறப்புகள் சொல்லலாம். அங்க ஒரு சட்ட சிக்கல் இருக்குது. ஆமா, அங்கதான் ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட் என்னன்னா, திமுகவுக்குன்னு இருக்கிற ஒரு ராசி, ஒரு முகராசி, திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஐயா கருணாநிதியோ அல்லது இப்ப இருக்கக்கூடிய தலைவர்களோ, அவங்கள யாரு என்ன ட்ரோல் பண்ணாலும், அவங்கள யார் எவ்வளவு கடுமையா விமர்சிச்சாலும், அவங்கள கைது பண்ணாலும் அவங்க மேல சிம்பத்தி வர மாட்டேங்குதுங்க. என்ன தாமதம், யார் செய்த காரணம் அப்படின்னு தெரியல. ஆனா பொதுவாகவே அந்த குடும்பம், கருணாநிதி அவர்களுடைய அந்த குடும்பத்தின் மீது என்ன மாதிரியான விமர்சனமோ அல்லது வந்து சட்ட ரீதியான நடவடிக்கை ஏற்பட்டாலுமே மக்கள் வந்து தேவையா அவங்களுக்கு அப்படின்னு தான் யோசிக்கிறாங்களே தவிர சிம்பத்தி அப்படிங்கிற பாயிண்ட் நோக்கி நகர்வதில்லை. ஆனா இதே திமுக மற்ற தலைவர்களுக்கு எதனா பண்ணா இம்மிடியட்டா அது சிம்பத்தியா மாறிடுது. அப்படி ஒரு டிசைனியா நம்ம டிசைனு. அதனாலதான் டாக்டர் எழிலன் அவர்கள் எல்லாத்தையும் நல்லா உணர்ந்து சொல்றாரு, குறைஞ்சபட்சம் நீங்க நல்லது பண்ணலனாலும் பரவாயில்ல, இப்படி பேசி பேசி டேமேஜை பண்ணாதீங்கயா, ஒட்டுமொத்தமா காலி ஆயிட்டு போயிட்டு இருக்குது அப்படின்றத மறைமுகமாக சொல்லுகிறார். இதையே தான் நான் இன்னொரு தமிழ் தேசியம் பேசக்கூடிய சகோதரர்கள்கிட்டயே நான் அதான் சொல்லுவேன். நீ ஒருத்தனை அஃபண்ட் பண்ணி அவனை வந்து பயங்கரமா அவனை காயப்படுத்தி அந்த நேரத்துல ஆர்கியூமெண்ட்ல அவனை வின் பண்ணிட்டோம், அவனை ட்ரோல் பண்ணி அவனை பார்த்து ஒரு 100 பேரை சிரிக்க வச்சிட்டோம் அப்படின்னா ஓகே, அதுல நீ ஜெயிச்ச மாதிரியான ஒரு உணர்வு உனக்கு வரும் அந்த நேரத்துல, அந்த ஒரு பர்டிகுலர் போஸ்ட் மூலமாவோ அல்லது அந்த பர்டிகுலர் வீடியோ மூலமாகவோ. ஆனால் நீ அந்த காயப்படுத்தின அந்த 1000 இளைஞர்கள் அல்லது லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, நாளைக்கு ஒருவேளை அவங்க தலைவர், ஒருவேளை சும்மா சொல்றேன், அரசியல்லேருந்தே அவர் போறான்னு நினைச்சிடுறாரு, அல்லது அரசியல் விட்டு அவர் ஒதுங்கிடுறாரு, அல்லது அவங்க அவருடைய தலைவர் மேல நம்பிக்கை இழக்கிற கட்டம் வருது அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வந்தாலும் அவனுடைய ஆப்ஷன்ல நீ இருக்க மாட்ட. அவன் அரசியலுக்குள்ள வந்த நேரத்துல அவனை பெருசா காயப்படுத்தாம இருந்த கட்சி எதுன்னு பார்ப்பான், அதை தான் அவன் சூஸ் பண்ணுவான். இந்த விஷயத்துல Admk பயங்கர ஸ்மார்ட். விமர்சனங்கள் வைப்பாங்க, ரொம்ப மைல்டா அப்படி வச்சுட்டு அப்படியே போற போக்கில் அப்படியே கடந்து போயிடுவாங்க. இப்ப தவெகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு eps அவர்கள்ட்ட கேட்டா, eps அவர்கள் அது அந்தந்த தலைவர்கள் அவருடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக சொல்லுவாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுவாரு. டம்மு டும்மு டம்மு டும்முன்னு குதிக்க மாட்டாரு. அதுதான் அதை புரியாம தான் இங்க மாபெரும் ஒரு வெறுப்புணர்வை ஒரு ஜெனரேஷன் கிட்ட இவங்க வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கிறாங்க சில கட்சிகள். அது என்னவா மாறும்? இன்னைக்கு 10 வயசுல இருக்கிறான்ல, 10 வயசுல இருக்கிறவங்க கிட்ட இருந்து 30 வயசு அந்த மாபெரும் இந்த ஜெனரேஷன் கிட்ட இருந்தே நீங்க கம்ப்ளீட்டா அப்புறப்படுத்தப்பட்ட அல்லது ரொம்ப தூரமா போன அமைப்புகளாக மாறிவிடுகிறீர்கள். இது லாங் டேர்ம்ல பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இதெல்லாம் நம்ம நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் சொன்னாலுமே கூட அதை வன்மம்னு எடுத்துக்கக்கூடிய ஆட்கள் தான் இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னமோ பண்ணிட்டு போறாங்க. அதனாலதான் நம்ம ஸ்டாப் பண்றோம் அதை முடிஞ்ச வரைக்கும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.